வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் பிடிச்சிருந்தது ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் விஸ்வா வசுவரிடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்றைய தினம் சூரிய உதயம் ஆறு மணி முப்பது நிமிடங்கள் லக்கணம் தனுசு லக்கணம் இன்றைய தினத்திற்கான திதி சதுர்தசி மாலை மணி நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பௌர்ணமி வருகின்றது நட்சத்திரம் முருகசிறம் நட்சத்திரம் இரவு எட்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு திருவாதிரை நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் ராகுகாலம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் யமகண்டம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இரவு ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் மரணயோகம் இருக்கின்றது காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு சித்த யோகம் வருகின்றது கரணன் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூலம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சந்திராஷ்டிரமம் விசாகம் மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு எட்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டிரமம் இருக்கின்றது அதற்கு பின்பு அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமும் வருகின்றது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு நான் லைக் பண்ணுங்க உங்களோட ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய முதல் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்